ஆ, அப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க மேம்.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துவோம். Thoothukudi Inspector of Physical Education Doctor S Kannadasan அவர்களுக்கு எங்கள் தலைமை ஆசிரியர் பாஸ்கெட்பால் கோச் அவர்கள் கௌரவப்படுத்துவார்கள்.
பள்ளி கல்வித்துறை சார்பாக ஏற்கனவே வந்து நம்ம ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் மூலியம் இருக்குது சிஎம் டிராஃபி. இருந்தாலும் பள்ளி கல்வித்துறை சார்பாக அஞ்சு சோனாக பிரித்து தூத்துக்குடி கோலிகாஸ் கல்வி நிறுவனத்தை சார்ந்த இந்த சோன் மீட்டிங் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு ஸ்கூல் இருக்கு. நாங்கள் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று இன்றைக்கி இரண்டு நாளாக நடைபெற்று இன்னைக்கு பரிசு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் என்னை அழைத்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸர் அண்ணன் அதிசயராஜ் உள்ளிட்ட அவர்களே, ஸ்போர்ட்ஸ் இன்ஸ்பெக்டர் கண்ணதாசன் அவர்களே, மற்றும் ரவீன எந்த ஸ்போர்ட்ஸ்னாலும் அவர் தான் இருப்பார் கோலிகாஸ் ஸ்கூல்னா இதுலேயும், மற்றும் இந்த தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட அனைத்து அந்த பள்ளியை சார்ந்த உடற்பயிற்சி ஆசிரியர் இருந்தாலும் சரி, இன்சார்ஜாக வந்திருக்க ஆசிரியர், கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவியர்கள், பத்திரிகையாளர் நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்போர்ட்ஸ் உங்களுக்கு தெரியும், காமராஜ் சாரும் சரி, நம்ம அதிசயராஜ் சாரும் சரி, நாங்கள் தான் பேசிக்கிட்டு இருந்தோம். நிறைய பேர் கலந்துக்கிட்டோம். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்ட்ரக்சர் செமினார்னு நம்ம சொல்லுவோம். நம்மளோட ஸ்ட்ரக்சர் எல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் வந்து மெடல் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம். என்னென்னு கேட்டால் நம்ம தூத்துக்குடியில் ஏற்கனவே நல்லா தெரியும், எல்லா வலுவும் உள்ள நம்மகிட்ட இருக்கும். அதை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறது தான் நம்ம உடற்கல்வி ஆசிரியரோட இதுவும், மற்றபடி நம்ம அரசாங்கத்தோட கடமை, பள்ளியோட கடமை. நான் தான் சொல்லிட்டே இருந்தேன், முன்னாடி காலத்தாக பார்த்தீங்கன்னா முப்பது ஒரு முப்பது ஆண்டு இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு முன்னாடி தினசரி அதை ஈஸியான உடற்பயிற்சி எல்லாத்துக்கும் வரும்னா சைக்கிள் தான். சைக்கிள் மட்டும்தான் இருக்கும், பைக்கை விரல் விட்டு எண்ணிடலாம். இப்போ அதே மறைஞ்சு போச்சு, ஒரு சில இடத்துல மட்டும்தான் நடந்து வராங்க. இப்போ ஈஸியாக நல்லா இன்னும் வந்து நமக்கு ஸ்போர்ட்ஸில் ஆக்டிவிட்டி வரணும்னா சைக்கிள் ஓட்டணும். நான் தான் சொன்னேன், கலந்துக்கிறதே பெருசு, அவங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரும்னு. எவ்வளோக்குள்ள நீங்கள் வந்து உடற்பயிற்சி கொடுக்கீங்களோ அவ்வளோக்குள்ள நம்மகிட்ட இருந்து நோயை விரட்டலாம். நோயை விரட்டலாம்னா மன தைரியம் வரும். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் முன்னாடியே வந்து பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி பத்தா டென்த்தோட நிறுத்த போகிறேன், டுவெல்த்தோட நிறுத்த போகிறேன், இல்லை காலேஜோட நிறுத்த வந்தாங்க. இப்போ அப்படி நிறுத்த முடியாது. ஏன்னா நம்மளோட நம்மளோட வாழ்நாள் இரு எழுபத்தஞ்சி வயசோ எண்பது வயசோ ஒரு நீங்கள் நிர்ணயம் பண்ணீங்கன்னா அன்னைக்கு வரைக்கும் டே டு டே நீங்கள் ஸ்டடி பண்ணணும். பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து போட்டியில் போட்டி நிறைந்த உலகம். அதுக்காண்டி தான் சொல்கிறேன். அப்போ நம்ம வந்து படிச்சுக்கிட்டே இருக்கோம். கல்வியை நம்மளோட அசைக்க முடியாத சொத்து இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் முக்கியம். உடல் ஆரோக்கியம் வரணும்னா உடற்பயிற்சியில் மட்டும்தான் வரும். எந்த ஸ்போர்ட்ஸும் நீங்கள் இப்போ இல்லை, இப்போ படிக்கிற வயசாக இருக்கீங்க, அதுக்கப்புறம் நம்ம க கல்லூரி பருவத்துக்கு போவோம், அதுக்கப்புறம் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நம்மளோட வாழ்க்கை லைஃப் வரும். என்ன இருந்தாலும் உடற்பயிற்சி நம்ம இருக்கணும். இருந்தால் நம்மகிட்ட வந்து எப்படி கல்வி அசைக்க முடியாத சொத்தோ நம்மளோட ஆரோக்கியம் நம்மளோட அசைக்க முடியாத சொத்தாக இருக்குன்னா உடற்பயிற்சி இருக்கணும். ஏன்னு சொல்கிறேன்னா பல்வேறு கட்டங்களாக தமிழ்நாடு அரசு சிஎம் டிராஃபிங்கிற முறையில் நிறைய சோன் கிட்டத்தட்ட இதே இடத்துல மீட்டிங் நடத்தணும். அந்த ஸ்கூல் மீட்டிங் நான் வரல, நான் லாஸ்ட் டைம் சிஎம் டிராஃபிக் வந்திருந்தோம். கலெக்டர் சார், நம்ம ஆஃபீஸர், நம்ம எம்பி மேடம், அமைச்சர் எல்லாரும் வந்திருந்தோம். பதினெட்டாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் ஒரு மூவாயிரம் ஐயாயிரம் பேத்துக்கு பரிசு கொடுக்க வந்தோம். ஏன் என்று கேட்டால் ஊக்க வைக்க தான். ஊக்க வச்சாதான் இன்னும் நிறைய வருவாங்க. கிராமப்புற மாணவர்கள் நிறைய கலந்துக்கிடுவாங்க. இப்போ இப்போ நீங்கள் ரூரல் சோன் நடத்திருக்கேன்னாங்க, இதிலே கலந்துருக்கீங்க. இன்னும் வருங்காலத்தில் அதாவது தூத்துக்குடி வந்து எல்லாத்துக்கும் புகழ்பெற்றவங்க நல்லாவே தெரியும். என்ன கண்டிப்பாக ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி வேணும். மார்க்கு மஸ்ட்டு தான். நான் எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் போகிறது, விழாவுக்கு போகிறது தான். எப்படி நம்ம செல்ஃபோன் நமக்கு வேணும், செல்ஃபோனையும் நோண்டிகிட்டு இருந்தோம்னா எல்லாம் மறந்துடுவோம். அது மாதிரி ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு நேரம் இருக்குன்னா தூங்குறதுக்கு எட்டு மணி நேரம் போக நம்மளோட கடமை, படிப்பு, நம்ம அப்பா அம்மாவுக்கு எடுத்து கொடுக்குற பேர், நம்ம நாட்டுக்கு என்ன செய்ய போகிறோம், நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்கு ஸ்போர்ட்ஸும் விளாண்டோம், இந்தந்த இதில் ஜெயிச்சு கொடுத்தோம். உங்கள் பள்ளிக்கு பெருமை, நம்ம டிஸ்ட்ரிக்ட்டுக்கு பெருமை, தமிழ்நாட்டுக்கு பெருமை, அதர் ஸ்டேட் தான். இதெல்லாம் நன்கு அறிந்து இன்னும் மென்மேலும் எல்லாராலையும் முடியும், முடியாத எண்ணமே கிடையாது. முயற்சி செஞ்சுட்டே இருக்கலாம். தோல்வி அடைஞ்சோன்னா நீங்கள் விட்டுறக்கூடாது. தோல்வி அடைஞ்சிட்டே இருங்க, ஒரு நாள் வெற்றி வரும். எல்லாரோட வாழ்க்கை முதலமைச்சராக இருக்கவங்க இருக்கட்டும், கலெக்டராக இருக்கட்டும், இங்கே உட்காந்துருக்க மேடையில் உட்காந்துருக்க ஆசிரியர் பெருமக்கள் எல்லாத்தையும் கேட்டிங்கன்னா எல்லாரும் உடனே அந்த இடத்துல உட்காந்துருக்க மாட்டாங்க. முயற்சி செஞ்சு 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 தான் அந்த வெற்றி அடைவாங்க. மாணவர்களுக்கும் மாணவர்களுக்கும் இதை அறிவுரையாக எடுத்துக்கொண்டு நம்ம உடம்புல உயிர் ஓடுற வரைக்கும் விளாட்டு இருக்கணும், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கணும். பெஸ்ட்டு ஈஸியாக பண்ணுற சைக்கிள் பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Under nineteen boys and girls தடகள போட்டிகளுக்கான பரிசுகளை வழங்க வருமாறு மாண்புமிகு மேயர் திரு என் பி ஜெகன் அவர்களை அன்போடு வ- அழைக்கிறோம்.
என்ன யோசிக்கிறீங்க? வாசி என்ன படிக்க டுவெல்த்து முடிச்சு என்ன பண்ண போற? என்ன பண்ண போற?
Second prize Sanjay, Saint Thomas Matric Higher Secondary School. Third prize S. Vimal, A. Thousand five hundred meters. Third. First prize Sashwin Seenavana, four hundred meters.
இங்க பாருங்க. ஆ இங்க பாருங்க.
Individual championship. Under nineteen, Soumi, Holy Cross Girls Higher Secondary School. Next eight hundred meters, kindly be ready, children.
Secondary School. Third prize Anushiya Devi, Holy Cross Girls High Secondary School. Next is high jump.